ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சரியாக 12 மணி நேரம்தான். அதற்குள் மிக பெரிய இன்பங்களும் நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கிடைக்கப் பெறுவாய். என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நீ பெற்றிருப்பதால் அத்தனை அதிசயங்களும் பேரதிசயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். மன உறுதியோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். உறுதியை இழந்து தன்னம்பிக்கை இழந்து என்னுடைய குழந்தை எப்பொழுதும் நீ உலா வர நான் விரும்பவில்லை. மன உறுதியோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படும் பொழுதுதான் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறவும் முடியும். இதுதான் இறுதி பக்கம் என்று வாழ்க்கையில் எந்த ஒரு பக்கத்தையும் சொல்ல முடியாது. புதிரான புத்தகம் இந்த வாழ்க்கை என்கின்ற புத்தகம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொடர்கதையோடு பல விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும். அது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றதா கவலையை கொடுக்கின்றதா என்று நீ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தானே இருக்கின்றதே தவிர அந்த நடக்கக்கூடிய விஷயத்தில் இல்லை. எது நடந்தாலும் அது நன்மைக்கு என்று மனப்பக்குவத்தோடு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் பின்னால் ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயமும் நல்லவையும் அடங்கி இருக்கின்றது என்று முழுமையாக நம்ப வேண்டும். என்ன நடந்தது என்பதை ஆராய்ச்சி செய்வதை காட்டிலும் இனி நடக்கப் போகும் விஷயங்களில் நீ கவனத்தை வைத்தால் மிகவும் நல்லது. வாழ வழியில்லை என்று எப்பொழுதும் நினைக்காதே. உனக்கான மிக பெரிய அதிர்ஷ்ட கதவை நான் திறந்து வைத்திருக்கின்றேன். இதுதான் உன்னுடைய வழி பாதை. இதில் நீ சென்றால் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ளலாம். உன்னுடைய குறிக்கோள், இலக்கு கிடைக்கக்கூடிய இடம் இந்த பாதையில் தான் இருக்கின்றது. அதை என்னுடைய கரம் நீட்டி நான் காண்பித்து கொண்டே இருக்கின்றேன். அந்த பாதையில் நீ உள் நுழைந்து விட்டாய். மிக பெரிய அளவு அந்த வழியில் உனக்கு கிடைத்து அதை பெற்று பயணம் செய்யவும் போகின்றாய். சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர உள்ளது. என் அன்பு குழந்தையே, இந்த நிகழ்காலம் உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய சக்தி பெற்றது. இனி வரும் காலம் உனக்கு மிகப்பெரிய நல்ல காலமாக இருக்கும். நடந்து முடிந்ததை எண்ணி எண்ணி வரும் காலத்தை எப்பொழுதும் வீணாக்கி விடாதே. வெற்றி என்ற ஒன்று உன் அருகில் வந்திருக்கின்றது. நீ கடந்து வந்த தோல்விகளை நினைத்து பயன் இல்லை. இனி உன் வாழ்க்கையை நீ எப்படி கொண்டு செல்கின்றாய் என்பதில்தான் முழு அர்த்தம் அடங்கி இருக்கின்றது. பல பேர் பல விதத்தில் உன்னை பார்த்து கேலி செய்து கொண்டும் கிண்டல் செய்து கொண்டும் இப்படி வாழ்க்கை நடத்துகின்றாயே, இதுதான் உன்னுடைய நிலை என்று உன் மீது பல விமர்சனங்களை அள்ளி தெரித்தாலும் அதை எல்லாம் தூசி என தட்டிவிட்டு இந்த இறைவனின் துணையோடு நீ முன்னேறி வா. என் கரத்தை நீ பிடித்து விட்டாய். எந்த கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இடம் இல்லை.
எதை நீ மனம் வர எடுத்து செல்கின்றாயோ அதில் தானே விஷயம் இருக்கின்றது. நீ அதை கேட்கும் பொழுதே காதில் வாங்காமல் இருந்தால் அது மனதிற்குள் எப்படி செல்ல முடியும்? பிறருடைய தேவையற்ற பேச்சுகளை எல்லாம் செயல்களை எல்லாம் துச்சமென நினைத்து உன்னுடைய வாழ்க்கை பாதை அதில் நீ முன்னேறி நல்ல விதத்தில் வாழ தயாராகு. என் அன்பு குழந்தையே, எல்லாம் மாறக்கூடியதுதான். உனக்கான ஆறுதல் கிடையாது. இது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது. உன்னுடைய கனவுகள் அத்தனையும் நிஜமாகும். உன்னுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியை பெறும். எதை நீ சாதிக்க விரும்பினாயோ அதை நிச்சயம் சாதிப்பாய். நிதானமாக இருந்து வெற்றியை மேற்கொள்வாய். முன்பு இருந்ததை விட உன்னுடைய நிலைமை இப்பொழுது பல மடங்கு நன்மைகளை பெற்றிருக்கின்றது. நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை கூடியிருக்கின்றது. சொல்லில் இனிமை பெற்றிருக்கின்றது. மனதிற்குள் நம்பிக்கை வளர்ந்துள்ளது. அவ நம்பிக்கையெல்லாம் அழிந்து போய்விட்டது. உன் வாழ்விற்கான எல்லா நல்ல கதவுகளும் திறந்தே இருக்கின்றது. எதுவும் பூட்டப்படவில்லை. உன்னுடைய மனம் போல் எல்லாம் இனி நல்லபடியாக தான் நடக்கும். எதையெல்லாம் எப்படி செய்தால் வெற்றி காண முடியும், விரைவில் வெற்றியை பெற முடியும் என்பதை சற்று சிந்தித்து முயற்சிகளில் ஈடுபடு. எதை செய்ய வேண்டும் என்பதை விட எதை செய்யக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இது நாள் வரை வாழ்க்கை எத்தனையோ பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அந்த அனுபவங்களை நீ கற்றும் இருக்கின்றாய். அதை பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு உதவி செய்தவர்களை எப்பொழுதும் மறக்காதே. அது சிறிய உதவியானாலும் சரி, மிக பெரிய அளவில் இருந்தாலும் சரி, மீண்டும் அவர்கள் செய்யவில்லை என்பதற்காக செய்த உதவிகளை மறந்து போய்விடக்கூடாது. வாழ்நாள் முழுக்க அவர்களை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் மீது அன்புள்ளம் கொண்டவரையும் எப்பொழுதும் வெறுத்து ஒதுக்கி விடாதே. உன்னை நம்பி இருப்பவர்களையும் நீ ஏமாற்றி விடாதே. அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்ததே இல்லை. அடுத்தவர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நன்றாக வாழ வேண்டுமே தவிர பிறரால் உன்னுடைய வாழ்க்கையும் நன்றாக தான் இருக்க வேண்டுமே தவிர யாருடைய வாழ்க்கையும் யாராலும் சீரழியக்கூடாது. என் அன்பு குழந்தையே, பொறாமையில் வீழ்த்த நினைப்பவர்களெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள். நீ நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய நிலை என்பது இனியும் வராது. மனதில் நிம்மதியோடும் திருப்தியோடும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக என்னுடைய ஆசையினால் நீ வாழ்வாய். மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை நியாயமான ஆசைகளும் ஒவ்வொன்றாக இனி நிறைவேறும். என்னுடைய பக்தர்கள் பலர் நடந்ததையே எண்ணி எண்ணி வருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இக்கணம் சொல்கின்றேன், யாரும் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்த்துவதற்கான மாற்றங்கள் நடக்கும் பொழுது சில நிகழ்வுகள் நடந்து முடிந்தது. அது உன் வாழ்விற்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதுதான்.
என் அன்பு குழந்தையே, நான் நேரடியாக உங்கள் ஒவ்வொருவரையும் கவனித்தபடி இருக்கின்றேன். உங்கள் வாழ்க்கை நலனை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். கடமையிலிருந்து சிறிதும் தவறாமல் உங்களை ராஜ வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். அழகான அன்பான வாழ்க்கையை நான் உங்களை சந்திக்க வைப்பேன். இதுவரை தீர்க்கப்படாமல் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்த்து கொடுப்பேன். முற்று பெறாது இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் முற்று பெற நான் உதவியும் செய்வேன். புத்தம் புது வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. புயலாய் இருந்த எல்லாம் காணாமல் போய்விடும். எல்லா சோதனைகளும் முடிந்து விட்டது. தடைகள் இருந்த அத்தனை பாதைகளும் பூப்பாதையாக மாறிவிட்டது. எந்த ஒரு கடினமும் இல்லாமல் எளிமையாக உன்னுடைய இலக்கை நீ எட்டி பிடித்து விடுவாய். வெற்றி கனியை நீ சுவைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதிர்ஷ்ட காலம் உன் வாழ்க்கையில் பிறந்து விட்டது. நல்ல நேரமும் அதிர்ஷ்ட நேரமும் ஆரம்பித்து விட்டது. மிக பெரிய அளவில் நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி இது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்களெல்லாம் தானாக மாறிவிடுவார்கள். உன்னை இன்பப்படுத்த தயாராகி விடுவார்கள். உனக்கு தொல்லை கொடுத்தவர்கள் எல்லாம் உனக்கு இன்பத்தை தானாக கொடுப்பார்கள். உனக்கு பல உதவிகளை அவர்களே வந்து செய்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையின் உயரத்தை நீ எட்டி பிடிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்து விட்டாய். நன்மைகளை பெறக்கூடிய நேரம். என் மீது பல மடங்கு நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கையை இழந்து நிர்கதியாக இருப்பதைப் போல தவிக்காதே. நம்பிக்கையை வளர்த்து கொண்டு என்னோடு துணையோடு நீ நலமாக வாழ். நல்லதே நடக்கும்.